ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழா கமிட்டியினர் சார்பாகவும் இங்கு அழகாக பயின்ற நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளி தெய்வங்கள் சார்பாகவும் இந்த கந்தசஷ்டி கலைக்குழுவின் இருபதாவது அரங்கேற்ற விழாவாகவும் நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் அறுபத்தி நாலாவது நிகழ்ச்சியாகவும் நமது ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் பழமங்கலம் கிராமம் ஆயப்பரப்பு ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ பொட்டுச்சாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு இனிதே துவங்க உள்ளதால் அது சமயம் வருகை தந்த அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்றுக் கொண்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ValliKummi நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் இங்கு பயின்ற வள்ளி தெய்வத்துக்கு இப்பொழுது நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சின்னக்குட்டி மாமா அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அடுத்ததாக அடுத்த வள்ளி தெய்வத்துக்கு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் மூத்த ஆசிரியர் சண்முக மாமா அவர்களால் இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் நந்தமச்சான் அவர்களால் அடுத்த குழந்தைக்கு சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி. அடுத்ததாக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் ஆசிரியர் கார்த்திக் மாப்பிள்ளை அவர்களால் அடுத்த வள்ளி தெய்வத்துக்கு இப்பொழுது சலங்கை அணிவிக்கும் நிகழ்ச்சி.
அடுத்தபடியாக நமது கந்த சஷ்டி கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஆசிரியர் கவியரி மோகன் மாப்பிள்ளை அவர்களால் சலங்கை நிகழ்வு.
Hello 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 hello.
காலத்தை நேரம் கருதி நமது கலைக்குழுவின் நிகழ்ச்சியை விரைவாக தொடங்க இருப்பதால் வருண பகவான் வழிவிட்ட காரணத்தினால் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் சொல்ல முடியலைங்க. ஏன்னா நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீரன் கலைக்குழு மாமாவோடது இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கச்சி இது தமிழச்சி இருக்கு. அதே மாதிரி பவளக்கொடி இருக்கு, வெற்றிவேலன் இருக்குது. ஸோ இன்னும் மற்ற வள்ளிக்கும்மியிலிருந்து வந்தால் கூட தனிப்பட்ட முறையில் யாரையும் கூப்பிட முடியலைங்க. ஏன்னா காலத்தின் நேர்மை கருதி அனைவருக்கும் வரவேற்று கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் சொந்த பந்தங்களையும் வரவேற்று இப்பொழுது நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். இங்க ஆடுறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே உங்க சொந்த பந்தம் தான், உங்க குழந்தை தான், ஆசிரியர்கள் குழந்தைகள். இவங்களையும் உங்க குழந்தைகளாக உங்கள் வீட்டு பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு சின்ன கைதட்டை கொடுத்தீங்க அப்படின்னா சந்தோஷமா ஆடுவாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிகழ்ச்சியை சிறப்பாக கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தரு காக்கவே முன் பிறந்த எந்தன் விநாயகா முன்னாடவாய்.
நல்ல கணபதி பிள்ளையாரே, எங்கள் நாவிலெழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதி அனவரே, தாயே நடத்து மம்மா வள்ளி சரித்திரத்தை.
தொந்தி வயிற்றே கரிமோகனே, எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
தாயே ஆபரம் பூகுல மங்கையரே, நீங்கள் அழுகோரே முள்ளம் தள்ளி நில்லு.
ஆடுது பார்க்குமி அன்னம் போலே, அங்கே அசையோதம்மா களில் பொன் சாடங்கை.
தாயே உத்தமி வாக்கு பலிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், நீங்கள் பாலாரெல்லாம் கும்மியாட வேண்டும்.
தாயே பூமி வச்ச என் குருவே, உன்னை ஒரு நாளே நான் மறவே.
கூடும் சபை தனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காருமையா.
தாயே பாட வச்ச என் குருவே, உன்னை பல நாளே நான் மறவே.
தன்னாண்டே நானே நானே நன்னே, தானாண்டே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானே நானே நானே நன்னா. தகதிகதோ திகதிகதோ தாரா தைய தைய தோ.